Puratchi Thalaivar அவர்கள் கிட்டத்தட்ட 136 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இதுல 94வது திரைப்படமான காவல்காரன் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருந்தப்பதான் puratchi thalaivar அவர்களுக்கு குண்டடி பட்டிருக்கு. puratchi thalaivar அவர்கள் குண்டடி பட்டு சிகிச்சையில இருந்தப்ப அவருடைய ஏராளமான ரசிகர்கள் அவருக்கு ரத்த தானம் செஞ்சாங்க. என்னதான் puratchi thalaivar அவர்கள் சிகிச்சை பெற்று மீண்டும் உயிரோட திரும்பி வந்தாலும் அவருடைய குரல் பாதிக்கப்பட்டதுனால மருத்துவர்கள் நீங்க படத்துல திரும்பவும் பேசி நடிக்க கூடாதுன்னு அறிவுறுத்திருக்காங்க. தன்னுடைய பழைய கம்பீரமான குரலை எப்படியாவது மீட்டெடுக்கணும்ன்றதுல puratchi thalaivar அவர்கள் ரொம்ப அழுத்தமாக நம்பிக்கையாக இருந்தார்னே சொல்லலாம். நான் நடிச்சா என்னுடைய சொந்த குரல்ல தான் பேசி நடிப்பன்றதுல உறுதியா இருந்திருக்காங்க puratchi thalaivar அவர்கள். துப்பாக்கி குண்டுக்கு உள்ளான puratchi thalaivar அவர்கள் தொடர்ந்து 2 மாதங்கள் மருத்துவமனையில சிகிச்சையில இருந்து திரும்பவும் மறுபிறவி பெற்றார்னே சொல்லலாம். ஆனாலும் puratchi thalaivar அவர்களுக்கே உரித்தான அந்த கம்பீரமான குரல் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. puratchi thalaivar அவர்கள் குண்டடிப்பட்டு சிகிச்சையில இருந்தப்ப அவருடைய ஏராளமான ரசிகர்கள் அவருக்கு ரத்த தானம் செஞ்சாங்க. இதனை அறிந்த puratchi thalaivar அவர்கள் யார் கொடுத்த ரத்தத்தினால் தான் பிழைத்தோம் என தெரியாத நிலையில் ரத்தம் கொடுத்த அனைவரையும் ஒன்று சேர என் ரத்தத்தின் ரத்தங்களை அப்படின்னு நன்றியோடு அழைச்சாரு puratchi thalaivar அவர்கள். puratchi thalaivar அவர்களுடைய தொண்டையில் பாய்ந்த துப்பாக்கி குண்டு காரணமாக அவருடைய கம்பீரமான குரல் பாதிக்கப்பட்டது. என்னதான் puratchi thalaivar அவர்கள் சிகிச்சை பெற்று மீண்டும் உயிரோடு திரும்பி வந்தாலும் அவருடைய குரல் பாதிக்கப்பட்டதுனால மருத்துவர்கள் நீங்க படத்துல திரும்பவும் பேசி நடிக்க கூடாதுன்னு அறிவுறுத்திருக்காங்க. ஆனாலும் puratchi thalaivar அவர்கள் நம்பிக்கையை இழக்கல. பேச்சு பயிற்சி நிபுணர்கள் மூலமாக திரும்பவும் பேச்சுக்கான பயிற்சியை எடுத்து 100% தன்னுடைய பழைய கம்பீரமான குரலை மீட்டெடுக்கலாம்னு puratchi thalaivar அவர்கள் ரொம்ப நம்பிக்கையா இருந்திருக்காங்க. பல கடுமையான பயிற்சிகள்லாம் மேற்கொண்டிருக்காங்க. கழுத்தளவு தண்ணியில பல மணி நேரம் நின்று பயிற்சிகளை எடுத்திருக்காங்க. தன்னுடைய பழைய கம்பீரமான குரலை எப்படியாவது மீட்டெடுக்கணும்ன்றதுல puratchi thalaivar அவர்கள் ரொம்ப அழுத்தமாக நம்பிக்கையாக இருந்தார்னே சொல்லலாம். திரைத்துறையில இருந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் காரணமாக எப்படியாவது டப்பிங் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி puratchi thalaivar அவர்களுக்கு திரைத்துறையை சேர்ந்த பலரும் ஆலோசனைகளை கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த ஆலோசனைகள் எல்லாம் puratchi thalaivar அவர்கள் ஏற்கலையா. நான் நடிச்சா என்னுடைய சொந்த குரல்ல தான் பேசி நடிப்பன்றதுல உறுதியா இருந்திருக்காங்க puratchi thalaivar அவர்கள். குரல் பயிற்சிக்காக puratchi thalaivar அவர்கள் பேச்சு பயிற்சி நிபுணர்களை பல மாதங்கள் தன்னுடைய வீட்டுக்கே வர வச்சு கடுமையான பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. எப்படியாவது தன்னுடைய பழைய கம்பீரமான குரலை திரும்பவும் கொண்டு வரணுன்றதுக்காக பல இடைவிடாத முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க puratchi thalaivar அவர்கள். குண்டடிப்பட்டதுக்கு அப்புறமா puratchi thalaivar அவர்கள் அதே குரல்ல பேசி நடித்த திரைப்படம் எதுனா காவல்காரன் திரைப்படம் தான். கிட்டத்தட்ட இந்த படம் 170 நாட்கள் ஓடி சாதனை படைத்த திரைப்படம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இலங்கையில இந்த படம் 100 நாள் ஓடி வெற்றி படமாக அமைஞ்சது. puratchi thalaivar அவர்கள் கிட்டத்தட்ட 136 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க.
இதுல 94வது திரைப்படமான காவல்காரன் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருந்தப்பதான் puratchi thalaivar அவர்களுக்கு குண்டடி பட்டிருக்கு. ஆனா இந்த படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 42 திரைப்படங்கள்ல puratchi thalaivar அவர்கள் சொந்த குரல்ல பேசி நடிச்சிருக்காங்க. திரைத்துறையை சேர்ந்த பலரும் puratchi thalaivar அவர்களுக்கு நீங்க நடிங்க, பின்னணி குரல் கலைஞர்களை வச்சு டப்பிங் பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா puratchi thalaivar அவர்கள் அந்த ஆலோசனையை ஏற்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, நான் திரும்பவும் படத்துல நடிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய சொந்த குரல்ல தான் பேசி நடிப்பேன், அப்படி என்னால முடியல அப்படின்னா படத்துல நடிக்கிறதையே நான் கைவிட்டுடுவேன்னு சொல்லியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் பின்னணி குரல் பேசும் கலைஞர்களை வச்சு பேசி நான் படத்துல நடிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க puratchi thalaivar அவர்கள். நம்பிக்கை, முயற்சி இந்த ரெண்டு துடைய மறுபெயர் யாரு அப்படின்னா puratchi thalaivar அவர்கள்னே சொல்லலாம். நம்பிக்கையுடைய மறு உருவம், முயற்சியின் மறு முகவரி அப்படின்னு சொன்னா மிகையாகாது puratchi thalaivar அவர்கள். ஏன்னா puratchi thalaivar அவர்கள் அவருடைய விடாமுயற்சியால திரும்பவும் அவருடைய குரலை மீட்டெடுத்தார்னே சொல்லலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற திருக்குறளின் வழிநடந்த makkal thilagam அவர்கள் அவருடைய உரிமை குரலை மீட்டெடுத்தார்னே சொல்லலாம்.